Welcome to Tamilsingam channel.
அண்ணா இது என்ன ரேட்னா வரும்?
50 ரூபா சொல்லிட்டு இருக்கேண்ணா. ஒரு 47லாம் கொடுத்தலாண்ணா.
47னா கொடுக்கலாம்.
ஆமாண்ணா.
சரி சரிங்க.
சொல்ற ஏண்ணா சேர்ந்து சேர்ந்து
பல்லுண்ணா? பல்லு எத்தனை பல்லுங்க? பல்லு சேர்ந்துருச்சு. எந்த ஏரியாவிலேருந்து வருதுண்ணா?
திருச்சியிலேருந்து வருதுண்ணா.
திருச்சி.
திருச்சி
அதாவது மலை மாட்டில் சேருமா?
மலைமாட்டிலேருந்து வந்ததுண்ணா.
மலை மாட்டுக்கு கண்ணுதான்.
ரெண்டில் வந்தது.
சரி சரி. மாடு பார்க்குற கலர் ஜம்முன்னு இருக்கு.
ஆமாம் ஆமாம்.
சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. இடுத்தடி பார்த்தீங்கன்னா உம்பளச்சேரின்னு நினைக்கிறேன். கண்ணு ஒன்று கொண்டாந்துருக்காங்க. அது என்ன உம்பளச்சேரியில் சேருமா? எத்தனை மாசம் கண்ணு? 2 பல்லு போட்டிருக்கு. ரேட் என்ன ரேட்டுமா வரும்? 25. 25. செம சூட்டி போன கண்ணு இருக்கு. ஆள் அங்கங்க வச்சு 2 கவர் போட்டு இழுத்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம அப்படியே பார்த்த ஃபர்ஸ்ட் பார்த்த கண்ணுதான். விலை மோதிக்கிட்டு இருக்காங்க. இன்னும் விலை படியலன்னு நினைக்கிறேன். மாடு ஜல்லி பாக்குற செம்மையான ஜல்லி காடை இருக்கு. ஏ அங்க ஒண்ணு போகுது. விலை மோதிட்டு இருக்காங்க. விலை முடிச்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன். அருமையான ஜல்லி. என்ன ரேட்டு மட்டும் கேட்டிருக்காங்க?
பாப்பா
இருக்காங்க. என்ன வாடியில வந்ததா?
காலையில வந்து 65,000 வாங்கினது.
65,000 ரூபாய்க்கு வாங்கி வாடியில வந்து. எத்தனை வாடியில வந்துருங்க?
4 வாடி வந்திருக்கு.
4-5 வாடி வந்துருக்கீங்க.
ஆமா, டோக்கன் கிடைக்காது சொல்லு.
நின்னு போக்கு மாடா நின்னு விளையாடுமா? போக்கு மாடுதான். சரி ஓகேம்மா.
நாங்க நின்று விளையாடுற மாடு வாங்கலாம் அப்படின்ட்டு
டோக்கன் கிடைக்காத காரணத்தினால மாடு விற்கிற மெயின் அதான்.
நின்னு விளையாடுறதுக்கு மாடு பாத்து.
சரி சரி.
இல்லையா?
டோக்கன் கிடைக்க மாட்டேங்குது.
ஆமா, டோக்கனை கெஞ்ச முடியல, ஒருத்தர கெஞ்ச முடியல.
நாங்க வந்து 2000 ரூபாங்கிறாங்க.
இப்ப வெறும் 38,000க்கு இந்த மாடை விற்கிறோம்.
சரி சரி.
நாங்க வாங்கினது 70,000 80,000 ரூபாய்க்கு வாங்கிட்டு
வேற ஒண்ணு எங்கள்கிட்ட 7 மாடு கிடக்குது. தெளிவா சொல்லு.
50 ரூபா சொல்லிட்டு இருந்தாரு.
டோக்கன், ஆமா டோக்கன் பிரச்சனைக்காக வேண்டி
ஆமா,
டோக்கனுக்கோசரமே மாடு சேல் பண்ணுது. சரி ஓகேண்ணா.
எங்களுக்கு இதனால கஷ்டம் தான், ஒன்றும் இதே கிடையாது. வண்டி வாடகை இதெல்லாம் பண்ணி ப்ரைஸும் முறையா போட மாட்டேங்கிறாங்க.
சரி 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 ஓகே.
மற்ற மாடை நாங்கள்
சரிண்ணா. டோக்கன் ப்ராப்ளத்தினாலதான் அந்த மாடு சேல்ஸுக்கு வந்துருக்கு.
38க்கு தான் விலை முடிச்சிருக்காங்க. அருமையான ஜல்லி 50 ரூபா சொல்லிட்டு இருந்தாரு. கலரே பார்க்கறதுக்கு மிரட்டுற மாதிரி இருக்கு. நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா திருச்சி ஏரியால இருந்து மாடு கொண்டாந்துருக்காங்க. இது வந்து காட்டு மாடு, அதாவது மலையில வளர்ந்த மாடு. அதுலயே வந்து மரம் வந்துருக்கு. மரையோட பாக்குறதுக்கு மாடு ஜம்முன்னு இருக்கு. கலர் எல்லாமே அட்டகாசமா இருக்கு, புள்ளி புள்ளியா. ஆனா இது எத்தனை பல்ல போட்டிருக்கு?
பல்லு சேர்ந்துருச்சு.
பல்லு சேர்ந்துருச்சு. என்ன ரேட்னா வரும்?
50 ரூபா. 50 ரூபா.
50 ரூபா. எத்தனை வாடியில அவுத்திருக்கீங்க?
ரெண்டு முன்னாடி அவுத்திருக்கான். ரெண்டு முன்னாடி அவுத்திருக்கான்.
2-3 வாடி அவுத்திருக்கீங்க. என்ன காரணத்தினால சேல்ஸுக்கு வந்திருக்கீங்க இப்போ?
இதுல டோக்கன் கிடைக்கல.
ஓ, அதனால குடுத்துட்டு வேற மாடு வாங்கலான்ட்டு.
வேற மாடு வாங்கலாம், மாடே வேணாம்.
ஓ, வேண்டான்ட்டு.
ஆமா, இந்த நெட்ல எப்ப நாங்க இதுல பதிஞ்சு நாங்க எப்ப எடுக்கிறது?
சரி சரி சரி, ஓகே. என்ன ரேட்ல ஃபைனல் கொடுப்பீங்க?
ஏதாவது வர்ற வேலைக்கு கொடுத்துட்டு போக முடியும். அப்புறம் வந்துட்டான்.
வர்ற வேலைக்கு கொடுத்துட்டு போலான்னு வந்துட்டீங்க.
ஆமா,
சரி, ஓகேண்ணா.
40 ரூபாய் கொடுப்போம்.
இந்த மாடு விலை முடிச்சிட்டாங்க. அருமையான காரியம் நினைக்கிறேன். என்ன ரேட்டு முடிச்சாங்கன்னு தெரியல, கொண்டு போயிட்டாங்க. அந்த மாடு என்ன ரேட்டு முடிஞ்சது? அவர்கிட்ட தான் கேட்கணும். மாடு கொண்டு போயிட்டாங்க. நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா திருச்சியில இருந்து அருமையான காங்கேய செவலை கொண்டாந்துருக்காங்க. பாக்குறதுக்கு ஜம்முன்னு அட்டகாசமா இருக்கு. இது வந்து பல்லு 6 பல்லுனாங்க. கிட்டத்தட்ட ஒரு 1 ரூபா ரேட் சொல்லிட்டு இருந்தாங்க. என்ன ரேட் ஃபைனல் முடிப்பாங்கன்னு தெரியல. ஜி, என்ன ரேட்ல ஃபைனல் கொடுப்பீங்க? அது கம்மி இல்ல, உங்க அப்படியே வீட்டுக்கு ரிட்டர்ன் எடுத்துறது கம்மினா. அது கம்மினா வீட்டுக்கே கொண்டு போயிருந்தா சொல்லிட்டாங்க. நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா இதுல வரும் வந்துட்டாங்க. கிழக்கு தீ மாடுங்கிறாங்க. கிட்டத்தட்ட பல்லு 4 பல்லுன்னாங்க. 35 ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருந்தாங்க. மாடு பாக்குறதுக்கு காலை சம்முன்னு இருக்கு. அப்படியே அந்தல பார்த்தோம்னா நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா தேனி மலையில சேர்ற அருமையான ஜல்லிக்கட்டு காளை ஒண்ணு கொண்டாந்துருக்காங்க. நல்ல கொம்பெல்லாம் ரொம்ப ஸ்லோவா போறாரு. கொம்பெல்லாம் நல்லா ஷார்ப்பா சீவி நம்பரோட இருக்கு. இது ஜல்லியில இறக்கிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். பின்னாடியோட சத்தம் எல்லாம் உனக்கு தெரியும் இவ்வளவு பெருசு. தம்பி வணக்கம்.
சொல்லுங்கண்ணே.
இப்ப வந்து இந்த மாடு வந்து எங்க இருந்து கொண்டாடுறீங்க இந்த ஜல்லி?
மதுரை மாவட்டம் கொட்டாம்பட்டில கொண்டு வரோம்.
மதுரையில இருந்து கொட்டாம்பட்டி.
ஆமா, கொட்டாம்பட்டியில இருந்து.
இது மாடு எத்தனை வாடியில அவுத்திருக்கீங்க? இது 20 வாடியில அவுத்திருக்கீங்க.
வாடி 20 வாடியில ஊத்திருக்கோம்.
இது வந்து எத்தனை பல் போட்டிருக்குமா?
பல்லு கடை சந்தை ஒரு வருஷம் ஆச்சு.
பல்லு கடை சேர்ந்துருச்சு.
ஆமா, ஒரு வருஷம் ஆச்சு.
எப்படி போக்கு மாடா இல்ல நின்று விளையாடுமா?
போக்கு மாடு.
போக்கு மாடுதான். ஆள் நல்லா பாக்குறதுக்கே ஜம்முன்னு இருக்கிறாரு.
நம்மளே வரட்டு அதனால வந்து கொண்டாண்டோம்.
ஓ, உங்களே விரட்டுது, அதனாலதான் அந்த அளவுக்கு போர்ஸ் நல்லா ஏத்தி விட்டீங்க.
ஆமா ஆமா ஆமாண்ணே.
சரி சரி. இது வந்து என்ன ரேட்ல கொடுப்பீங்க?
60 ரூபா கொடுக்கலாம்.
60னா கொடுக்கலாம். பல்லு எத்தனை பல்லு? சேர்ந்து பல்லு.
பல்லு சேர்ந்துச்சு.
சரி சரி. ஆள் நல்லா பாக்குற ஜம்முன்னு இருக்காரு. அதே மாதிரி சைலண்டா இருக்கிற மாடுகளை பக்கத்துல நம்ம போக கூடாது.
ஆமா ஆமா.
சரி ஓகேம்மா, ரொம்ப நன்றி.
ஆ ஓகே.
நீங்க வளர்த்தி நீங்க வளர்த்தி கொண்டாடுறீங்களா? சரி ஓகே. சாயந்தரம் வந்துடும். இங்க ஒரு சின்ன பையன் சேட்டை பண்ணிட்டு இருக்க. இது உங்களுதா ஐயாதா? நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா புலிக்குள்ள ஜல்லிக்கட்டு காலை பாக்குறது ஜம்முன்னு இருக்கு. வெளிவரட்டுல இறக்கி நல்லா விளையாண்ட மாடு. பல்லு சேர்ந்துருச்சு. இது வந்து விற்பனை கொண்டாந்துருக்காங்க. இது என்ன ரேட்டுமா வரும்? 50 ரூபா சொல்றாங்க. பாக்குறது ஜம்முன்னு இருக்கு. சுழியெல்லாம் எந்த கோளாறு இல்ல. சுழியெல்லாம் எந்த கோளாறு இல்ல. எந்த கோளாறு இல்லைன்னு வர சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி மாடு வேணாலும் நம்ம மணப்பாறை சந்தைக்கு வந்தா வாங்கலாம் இருக்கு. அதே மாதிரி உள்ள பாத்தீங்கன்னா அருமையான கரும்பு சேர்ந்த மாடு காலை பாக்குறது நல்ல கௌதிகம் போல ஜம்முன்னு இருக்கு. இது வந்து டீட்டெயில்ஸ் வேண்டாம்டாங்க. அப்படியே நம்ம அடுத்து பாத்துருவோம். நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா நார்த்தாமலை ஏரியால இருந்து ரெண்டு ஜல்லிக்கட்டு காலை கொண்டாந்துருக்காங்க. ரெண்டுமே மலைமாட்டுல சேர்ற மாடு. இருக்கு. ஐயா வணக்கம்.
வணக்கம்.
இப்ப வந்து ரெண்டு காலை கொண்டாந்துருக்கீங்க. என்ன ரேட்டு வருங்க?
1,20,000 ரூபாய் சொன்னேன்.
ரெண்டும் சேர்ந்து என்ன மாடு வளர்த்துருக்கீங்களா?
ஆமா ஆமா, வந்திருக்கிறேன்.
எத்தனை மாடி இறங்கிருக்கு?
அது ஒரு 5, 6 இது போயிருக்கு.
6 மாடி இறங்கிருக்கு. இது வந்து பல்லு எத்தனை பல்லு போட்டுருக்கீங்க? வெள்ளை மாடு.
ஆறு பல்லு.
6 பல்லு. அது புளிக்கணுமா?
அது 4 பல்லு.
6 பல்லு.
இரண்டு போலாம்.
அது புளிக்கலாம். சரி சரி.
ரெண்டு
அந்த மாதிரி பையன் உங்களுக்கு டைரக்ட் பண்ணி வாங்கிக்கலாமா?
வாங்கிக்கலாம் சார், வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம், வாங்கிக்கலாம்.
இல்ல சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாமா? வாங்கிக்கலாம். வீட்டுல எத்தனை கட்டு வச்சிருக்கீங்க?
வீட்டுல 4 பேர்.
4 கட்டு இருக்கு.
ஆமா.
நம்பர் தான் சொல்லுங்க.
நம்பர் 76 39 69 53.
5003.
ஆமா, பேர் மாமுண்டி.
பேரு பாலுண்டி.
ஆமா, ஆமா, கூப்பிக்காடு.
நாத்தமலை இருக்கீங்களா? கோப்பிட்டிக்கிறாரு.
ஆமா,
சரி வாங்க ஐயா, ரொம்ப நன்றி.
சரி.
தேவைப்படுற நண்பர்கள் இங்க சந்தைக்கு வந்து வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா ஐயா கடைக்கு அங்க போய் வாங்கிக்கலாம்.
ஆமா.
சரிங்க ஐயா.
மேலும் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்சால் நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிடுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.